ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே வந்து தக்காளி தொக்கு செய்ய போகிறேங்க, ஓகேங்களா? அதுக்காக நல்லா பழுத்த பழமாக, இது நாட்டு தக்காளிங்க, மேலே அந்த மாதிரி லைட்டாக க்ரீனிஷாக இருக்கும், ஓகேங்களா? நான் போயிட்டு இப்போ தான் தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இந்த தக்காளி தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தக்காளி வந்து நல்லா குட்டி குட்டிஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா கையில் போட்டு நல்லா நம்ம பிசைஞ்சுக்கலாங்க தக்காளியை. தக்காளியை பிசைஞ்சிட்டு இந்த தக்காளி தனியாக, தக்காளியுடைய சாறு தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இப்போவே தாளிக்கும் போது நம்ம அப்படியே சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் அந்த காய் காயாக இருக்கிறது வந்து வதங்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பிரித்து நம்ம தக்காளி சா தக்காளி வதங்கின பிறகு தக்காளியுடைய சாறு ஆட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக குக் ஆகிடும். அதனால நான் சொல்கிறேன். தக்காளியை இந்த மாதிரி வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சாறு தனியாக தக்காளி தனியாக இருக்கா, இப்போ வந்து பிரித்து எடுத்துக்கலாம். தக்காளி சாறு பிரித்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி பழமும் நம்ம தனியாக பிரிச்சுட்டோம். இப்போ நம்ம தாளிப்புக்கு பொருட்களை எடுத்துக்குவோம். இப்போ தாளிக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு கடாய் வச்சு அதில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக போடணுங்க, ஓகேங்களா? நான் வந்து பாதி வந்து கோல்ட் வின்னரும் பாதி வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகுலேயே நான் கலந்து வச்சுருந்தேன்ல, அதனால், ஓகேங்களா? அடுத்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் ஏன் ஆட் பண்ணுறேன்னா, நம்ம ஃபுல்லாக மிளகா பொடியே போட்டோம்னா ஒரு மாதிரி குழம்பா இருக்கும். அதனால் நம்ம காரமான மிளகாய் மிளகாய் வந்து காஞ்ச மிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கு. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம், ஓகேங்களா? போதுமான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சிடலாம். தண்ணி அவ்வளோ புழிஞ்சு எடுத்துட்டுமே பாருங்கள் எவ்வளோ தண்ணி சாறு வருதுன்னு.
உப்பு போட்டாவே இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ஃபுல்லாக வெந்துருச்சு. அவ்வளோதான், தோல் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இப்போ வதங்கியாச்சுங்க. ஓகேங்களா? லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சே வருது பாருங்கள். இப்போ நம்ம வந்து அந்த எடுத்து வச்சு சாறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வச்ச சாறை ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இது வந்து நிஜமாகவே வெளியவே வச்சு சாப்பிட்டா கூட த்ரீ டேஸ்க்கு ஒன்றுமே ஆகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம எப்போ வேணாலும் பசங்களுக்கு சாதம் வந்து மிக்ஸ் பண்ணி தரலாம். ஓகேங்களா? எப்படின்னா நல்லா சூடாக சாதம் எடுத்து ஃப்ரிட்ஜில் இருக்கிறத அப்படியே எடுத்து கொடு. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கொஞ்ச நேரம் ஆறின பிறகு நம்ம சூடாக பச்சரிசி சாதம் வடித்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் அந்த சாதத்தில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தொக்கு போட்டு நல்லா கிளறி கொடுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் ரீஹீட் பண்ணிக்கலாம். ரீஹீட் பண்ணும்போது கொஞ்சோண்டு கடுகு போட்டு வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, கடுகு வேணாம், கடுகு ஆனால் ஆல்ரெடி நம்ம இதில் போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு மட்டும் நல்லா கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த தொக்கும் இந்த ரைஸை மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சுவையான தக்காளி சாதம் ரெடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்களா. நம்ம இன்னும் மிளகாய் தூளே ஆட் பண்ணல. மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெறும் மிளகாய் தூள் போடுறோங்க. உங்களுக்கு வந்து என்ன மிளகாய் தூள் பிடிக்குதோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்கு வேணால் காஷ்மீரி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், மிளகாய் தூள் ஆட் பண்ண உடனே பாருங்கள் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருதா. ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இந்த சமயத்தில் வந்து நம்ம கொஞ்சம் சீரகத்தூளும் சோம்பும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். சீரகமும் சோம்பும் நம்ம அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க, வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது இல்லையா. தக்காளியில் லைட்டாக பித்தம் இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த சீரகமும் சோம்பும் போட்டால் அந்த பித்தத்தை எடுத்துடும். இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு பிஞ்சுங்க, ஓகேங்களா, நிறைய போடக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து சீரகத்தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் டே ஒரு டீஸ்பூனு. நம்ம சீரகத்தூளை எவ்வளோ நல்லா ஆட் பண்ணிக்கலாங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க டேஸ்ட்டு நிறைய வாசனையாக இருக்கணுன்றவங்க நிறைய கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, தக்காளி தொக்கு ரெடி. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், ஃபுல்லாக சைடில் ஒரு அல்வா ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. சுவையான தக்காளி தொக்கு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.